நாடு முழுவதும் நூற்று ஐம்பத்தாறாவது காந்தி ஜெயந்தி கொண்டாடப்படும் நிலையில் சென்னை கிண்டியில் உள்ள காந்தி மண்டபத்தில் மகாத்மா காந்தி பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் மாணவ மாணவிகள் பங்கேற்று பஜனை பாடல்களை பாடினார்கள். தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மகாத்மா காந்தியின் பிறந்தநாள் விழா புதுச்சேரி அரசு சார்பில் கடற்கரை சாலையில் உள்ள காந்தி திடலில் இன்று நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு காந்தியடிகள் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் விழாவில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் சர்வமத பிரார்த்தனையும் அதனைத் தொடர்ந்து தேசபக்தி பாடல்களும் காந்திய கீர்த்தனைகளும் இசைக்கப்பட்டன. பெருந்தலைவர் காமராஜரின் நினைவு நாளை ஒட்டி காமராஜர் சதுக்கத்தில் உள்ள அவரது சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். பெருந்தலைவர் காமராஜரின் நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதனையொட்டி குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் எளிமை, நேர்மை, மக்கள் தொண்டு ஆகியவற்றுக்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் காமராஜர் என கூறியுள்ளார். கல்வி மற்றும் ஏழைகளின் முன்னேற்றத்திற்காக எண்ணற்ற பங்களிப்பை வழங்கியுள்ள காமராஜர் பள்ளிகளில் அவர் கொண்டு வந்த மதிய உணவு திட்டம் லட்சக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை மாற்றியதாக தெரிவித்துள்ளார். விடுதலை போராட்டத்தில் அவரது பங்களிப்பையும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அவர் ஆற்றிய அரும் பணிகளையும் குடியரசு துணைத் தலைவர் நினைவு கூர்ந்துள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் வளமிக்க தமிழகத்தை உருவாக்கும் உயரிய நோக்கத்துடன் ஏராளமான அணைகளை காமராஜர் கட்டினார் என்றும் தொழில் வளம் பெருக வழிவகை செய்தார் என்றும் கூறியுள்ளார். உணவில்லை என்ற காரணத்துக்காக நம் தமிழ் பிள்ளைகள் கல்வியின்றி இருத்தல் கூடாது என்பதற்காக மதிய உணவளித்த கல்வி கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜரின் நினைவுகளை போற்றி வணங்குவோம் என எல் முருகன் கூறியுள்ளார். காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு சென்னை ஆவடி அருகே நடைபெற்ற போதைக்கு எதிரான மாரத்தான் போட்டியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். நம்ம ஆவடி மாரத்தான் என்ற தலைப்பில் போதையில்லா தமிழகம் என்ற வாசகத்துடன் நடைபெற்ற இந்த மாரத்தான் போட்டியை ஆவடி காவல் உதவி ஆணையர் கனகராஜ் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த போட்டியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
காட்டு யானைகள் நடமாட்டம் அதிகமுள்ள பகுதிகளில் பொதுமக்கள் வாகனங்களில் இருந்து வெளியே வர வேண்டாம் என்று வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஈரோடு மாவட்டம் ஆசனூர் வனப்பகுதியில் இருந்து வெளியேறிய காட்டு யானை ஒன்று தேசிய நெடுஞ்சாலையில் சென்ற லாரி, கார் உள்ளிட்ட வாகனங்களை வழிமறித்தது. இதனால் வாகன ஓட்டிகள் அச்சத்திற்குள்ளாகினர். மேலும் ஒரு சில ஓட்டுநர்கள் வாகனங்களை விட்டு கீழே இறங்கியதால் காட்டு யானை அவர்களை துரத்த தொடங்கியது. இதனையடுத்து காட்டு யானை சாலையோர வனப்பகுதிக்கு சென்ற பின் வாகனங்கள் புறப்பட்டுச் சென்றன. மகாத்மா காந்தியடிகளின் பிறந்த தினத்தை ஒட்டி கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் முப்பது சதவீத கதர் தள்ளுபடி விற்பனையை தொடங்கி வைத்தார். கிருஷ்ணகிரி நகராட்சி அலுவலகத்தில் அமைந்துள்ள மகாத்மா காந்தி அடிகளின் உருவ சிலைக்கு மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து கதர் விற்பனையை குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்த அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது முப்பது சதவீத தள்ளுபடி விலையில் கதர், பட்டு, பாலிஸ்டர் துணிகள் விற்பனை செய்யப்பட உள்ளதாக கூறினார். கதர் பொருட்கள் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்டு விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். மகாத்மா காந்தியின் பிறந்த தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி மாநகராட்சி கிழக்கு மண்டல அலுவலக வளாகத்தில் உள்ள மகாத்மா காந்தி உருவச் சிலைக்கு அமைச்சர்கள் கீதா ஜீவன், அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்வில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத், தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி உள்ளிட்டோரும் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஐநூற்று அறுபது ரூபாய் குறைந்து எண்பத்தி ஏழாயிரத்து நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் தங்கத்தின் விலை எழுபது ரூபாய் குறைந்து பத்தாயிரத்து எண்பத்தெட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை கிராமுக்கு இரண்டு ரூபாய் உயர்ந்து நூற்று அறுபத்து மூன்று ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து அறுபத்து மூன்றாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.